அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நிதிஷ்குமாருக்கு OK, சந்திரபாபு நாயுடுவுக்கு நோ சொன்ன அமித் ஷா. சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் தொடர்வாரா? NDA கூட்டணி ஆட்சி அமைக்குமா? 18வது மக்களவைத் தேர்தல் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளியாகியது. இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தனி பெரும் கட்சியாக 240 தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய கட்சிகளான தெலுங்கு தேச கட்சி மற்றும் ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. தெலுங்கு தேசம் கட்சிக்கு 16 எம்பிக்களும் ஐக்கிய ஜனதாதள கட்சிக்கு 12 எம்பிக்களும் உள்ளார்கள். தெலுங்கு தேச கட்சி தலைவரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும், ஆந்திராவினுடைய வளர்ச்சிக்காக சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும், இது போக 4 கேபினட் அமைச்சர் பதவிகளையும் 2 இணை அமைச்சர் பதவிகளையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். நிதித்துறை, உள்துறை, சபாநாயகர் போன்ற கேபினட் அமைச்சர் பதவிகளையும் இதேபோன்று பெட்ரோலியம் சுரங்கம் போன்ற இணை அமைச்சர் பதவிகளையும் கோரினார். மத்திய அரசோ உள்துறை, வெளியுறவுத்துறை, நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, சபாநாயகர் என்ற முக்கியமான துறைகளை தானே வைத்துக்கொள்ள திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. சந்திரபாபு நாயுடு கேட்ட நிதித்துறை, உள்துறை, பாதுகாப்பு போன்ற பதவிகளை தர முடியாது என அமித் ஷா, ஜெ.பி.நட்டா போன்றோர்கள் கூறிவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே கூட்டணி ஆட்சி அமைப்பதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி ரயில்வே துறை, வேளாண் துறை, சபாநாயகர் பதவிகளை கோரியது. ஐக்கிய ஜனதாதள கட்சி கேட்ட வேளாண் துறை மற்றும் ரயில்வே துறையை ஒதுக்கித்தர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், அதிலும் குறிப்பாக ரயில்வே துறையை வழங்கலாமா வேண்டாமா என்ற பேச்சுவார்த்தையில் இருந்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. உள்துறை, வெளியுறவு, நிதி, பாதுகாப்பு துறைக்கு அடுத்து மிகப்பெரிய துறையாக ரயில்வே துறை கருதப்பட்டு வருகிறது. இதுபோக சபாநாயகர் பதவி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் தற்பொழுது கூட்டணி ஆட்சி அமைய உள்ளது. முக்கியமான மசோதாக்கள் நிறைவேற்றப்படும் பொழுது சபாநாயகரினுடைய உதவி இவர்களுக்கு தேவைப்படும். மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த ஒருவரை சபாநாயகராக அமர்த்தினால் அவர் முக்கியமான மசோதா நிறைவேற்றும் பொழுது சரியாக செயல்படாமல் சென்றுவிட்டால் மசோதா நிறைவேறாது. அப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகள் எழக்கூடும். எனவே இப்பொழுதே நமது கட்சியை சார்ந்தவர்களுக்கு அந்த பதவியை வழங்கிவிட்டால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்றும் அவர்கள் யோசித்து வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, வேளாண் துறையை மதசார்பற்ற ஜனதாதள கட்சியும் கேட்டு வருகிறது. கர்நாடகாவில் குமாரசாமி தலைமையில் இயங்கி வரும் இக்கட்சி 4 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தது. எனவே இவர்களும் வேளாண் துறையை கேட்டு வருகிறார்கள். தற்போதைய நிலையை பார்க்கும் பொழுது ஒரே துறையை பல கட்சிகள் கேட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, சந்திரபாபு நாயுடு கேட்ட 3 முக்கியமான துறைகளும் மறுக்கப்பட்டுள்ளது. எனவே சந்திரபாபு நாயுடு அவர்கள் தொடர்ந்து கூட்டணியில் நீடிப்பாரா அல்லது வெளியேறுவாரா என்ற குழப்பம் நீடித்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்ட அனைத்து துறைகளையும் தாங்கள் வழங்குவதாக இந்தியா கூட்டணி தொடர்ந்து சந்திரபாபு நாயுடுவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இதுவரையிலும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் NDA கூட்டணியில் தொடர்வதாகவே அறிவித்து வருகிறாரே தவிர இந்தியா கூட்டணிக்கு திரும்புவதாக அவர் கூறவில்லை. இதேபோன்று நிதிஷ் குமார் கேட்ட 2 துறைகளை வழங்க மத்திய அரசு தயாராக உள்ளது. அவர் கேட்ட சபாநாயகர் பதவியையும் விட்டுத்தர மத்திய அரசு தயாராக இல்லை. இது ஒருபுறம் இருக்க, ஏற்கனவே சிவசேனா என்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு பல ஆண்டுகளாக கூட்டணியில் இருந்து வந்தது. சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சி சிவசேனா கட்சியோடு சேர்ந்து மகாராஷ்டிராவில் கூட்டணி ஆட்சி அமைத்தது. திடீரென சிவசேனா கட்சியை உடைத்து ஷிண்டே தலைமையிலான ஒரு சிவசேனாவை உருவாக்கி இதுவே உண்மையான சிவசேனா என்றும் அங்கீகாரம் கொடுத்தது. இதனால் வெறுத்து போன உத்தேவ் தாக்கரே தற்பொழுது காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு 9 இடங்களில் வெற்றி பெற்றார். அதே சமயத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்களினுடைய கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. இதற்கு அவர் காங்கிரஸ் கட்சி தேர்தல் சமயத்தில் எங்களோடு இணக்கமாக பணியாற்றவில்லை, அவர்களோடு பல கருத்துக்களில் முரண்பட்டோம், அதனால்தான் நாங்கள் குறைந்த அளவு வெற்றி பெற்றோம், எங்களது மாற்று அணி 6 தொகுதிகளை கைப்பற்ற காரணம் காங்கிரஸ் கட்சியே, எனவே அவர்களோடு மீண்டும் தொடர்வதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்பது போன்று பேசி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, பாரதிய ஜனதா கட்சியும் உத்தேவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா அணியை தங்கள் அணியில் சேர்ந்து கொள்ளுமாறு தொடர்ந்து கூறி வருகிறது. அவர் இதுவரையிலும் பதில் அளிக்கவில்லை. இவ்வாறு மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைவதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இன்று மதியத்திற்குள் இதற்கான முடிவுகள் எட்டப்படும் அல்லது இன்று மாலைக்குள் இதற்கான முடிவுகள் எட்டப்படும் என்று கூறி வருகிறார்கள். இந்தியா கூட்டணியில் உள்ள பல கட்சி தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு வருவார் என்றும் கூறி வருகிறார்கள். நன்றி.